யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். வாராந்தம் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகளை உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் ஆவலோடு பார்க்க வேண்டும் என்பதற்காகவும் உங்களை உற்சாகப்படுத்தவும் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகின்றது. எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து ஒரு செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். அத்துடன் ஞாயிறு மறையுரை சிந்தனை, நாளாந்த மறையுரை சிந்தனை மற்றும் ஞாயிறு திருப்பலி, நாளாந்த திருப்பலி போன்றவற்றை ஒளிபரப்பி வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்தவும் இறைவன் பால் தங்களுடைய உள்ளங்களை எழுப்பவும் வழிகோலுகின்றோம். அத்தோடு எமது யாழ் மறைமாவட்டத்திலே சிறப்பாக பணியாற்றுகின்ற பலரை இங்கே அழைத்து கருத்து களம் என்னும் நிகழ்வின் ஊடாக காலத்தின் தேவைக்கு ஏற்ற நிகழ்வை உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். அண்மையிலே எமது மருதமடு அன்னையினுடைய திருப்பயணம் முழுமையாக எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்பட்டது. இவ்வாறு பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புகின்ற எமது மறையலை தொலைக்காட்சிக்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 55ற்கான சரியான பதில்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 13/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்மாதம் 21ஆம் திகதி மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் எந்த இடங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை நெடுந்தீவு மற்றும் எழுவைதீவு. நெடுந்தீவு மற்றும் எழுவைதீவு. இரண்டாவது கேள்வி, 13/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் 13ஆம் திகதி நடைபெற்ற குருத்துவ அபிஷேக நிகழ்வில் எத்தனை அருட்சகோதரர்கள் குருக்களாக அருட்பொழிவு செய்யப்பட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 4 பேர். 4 பேர். மூன்றாவது கேள்வி, 13/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருக்களாக அருட்பொழிவு செய்யப்பட்ட மறைமாவட்ட குருக்கள் தவிர்ந்த ஏனைய இருவரும் எந்த துறவற சபைகளைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அமலமரி தியாகிகள் சபை மற்றும் சொமஸ்கன் சபை.
அமலமரி தியாகிகள் சபை மற்றும் சொமஸ்கன் சபை. நான்காவது கேள்வி, 13.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வெண்புரவி நகர் கேட்போர் கூடத்தை திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள். யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள். ஐந்தாவது கேள்வி, 13.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் அளம்பில் புனித இசிதோர் தோட்டத்தில் என்ன தொழிற்சாலைக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தேங்காய் எண்ணெய் தொழிற்சாலை. தேங்காய் எண்ணெய் தொழிற்சாலை. ஆறாவது கேள்வி, 13.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்ற ஸ்தாபக இயக்குனர் அருட்தந்தை மரிய சேவியர் அவர்களின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை மூன்றாம் ஆண்டு. மூன்றாம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, 13.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அல்லைப்பிட்டி மொன்ஃபோர்ட் சர்வதேச ஆங்கில பாடசாலை தின நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு பட்ரிக் டிரஞ்சன் அவர்கள். திரு பட்ரிக் டிரஞ்சன் அவர்கள். எட்டாவது கேள்வி, 13.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சாதாரண தர பரீட்சையில் தோற்றும் மாணவர்களுக்கான கருத்தமர்வில் சுமார் எத்தனை மாணவர்கள் கலந்து கொண்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சுமார் 550 மாணவர்கள். சுமார் 550 மாணவர்கள். ஒன்பதாவது கேள்வி, 13.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மரியன்னை பேராலய அன்பிய ஊக்குவிப்பாளருக்கான கருத்தமர்வில் வளவாளர்களாக கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஜேசுரட்னம், திரு ALEX AMALARATNAM. அருட்தந்தை ஜேசுரட்னம், திரு ALEX AMALARATNAM. பத்தாவது கேள்வி, 13.4.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசுவின் நம்பிக்கை தரும் வல்லமையுள்ள வார்த்தைகள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நான் தான் அஞ்சாதீர்கள். நான் தான் அஞ்சாதீர்கள். தொடர்ந்து பொதுக்கேள்வி. முதலாவது பொதுக்கேள்வி, என் ஆண்டவரே என் கடவுளே என்று விசுவாச அறிக்கையிட்ட திருத்தூதர் யார்?
இதற்குரிய சரியான விடை திருத்தூதர் தோமா. திருத்தூதர் தோமா. பொதுக்கேள்வி 2. இயேசு உயிர்த்த பின் எத்தனை நாட்கள் அளவாக இவ்வுலகில் தங்கியிருந்தார்? இதற்குரிய சரியான விடை 40 நாட்கள். 40 நாட்கள். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலியை உங்களுக்கு அறிய தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்வி பதிலுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 162 6719, 074 162 6719. தொடர்ந்து வினாவிடை 57ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 27/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அன்னை மரியாள் எம் இதய கதவுகளை தட்டும் போது நாம் எப்படி செயற்பட வேண்டும் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 27/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அன்னை மரியாள் எம் இதய கதவுகளை தட்டும்போது நாம் எப்படி செயற்பட வேண்டும் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 27/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எமது ஆயரின் பொன்விழா யூபிலி நிகழ்வு யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 27/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எமது ஆயரின் பொன்விழா யூபிலி நிகழ்வு யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 27/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஆயரின் பொன்விழா திருப்பலியில் கலந்து கொண்ட இரண்டு ஆயர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 27/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஆயரின் பொன்விழா திருப்பலியில் கலந்து கொண்ட இரண்டு ஆயர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, 27/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உயிர்ப்பு ஞாயிறு குண்டுவெடிப்பில் இறந்தோருக்கான அஞ்சலி நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 27/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உயிர்ப்பு ஞாயிறு குண்டுவெடிப்பில் இறந்தோருக்கான அஞ்சலி நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது.
ஐந்தாவது கேள்வி, 27.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் யாருடைய தலைமையில் நெடுந்தீவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் யாருடைய தலைமையில் நெடுந்தீவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 27.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தமிழ் தூது தனிநாயகம் அடிகளின் நான்காவது நினைவு பேருரை என்ன தலைப்பில் நிகழ்த்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தமிழ் தூது தனிநாயகம் அடிகளின் நான்காவது நினைவு பேருரை என்ன தலைப்பில் நிகழ்த்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 27.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தமிழ் தூது தனிநாயகம் ஆய்வு மையத்தின் தலைவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தமிழ் தூது தனிநாயகம் ஆய்வு மையத்தின் தலைவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 27.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறையால் மேடையேற்றப்பட்ட நாடகத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறையால் மேடையேற்றப்பட்ட நாடகத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 27.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட இளைஞர் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான சிறப்பு ஒன்றுகூடல் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான சிறப்பு ஒன்றுகூடல் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 29.4.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசுவின் பணிகளுக்கும் போதனைகளுக்கும் சாட்சியாக இருந்தவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 29.4.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசுவின் பணிகளுக்கும் போதனைகளுக்கும் சாட்சியாக இருந்தவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, துணையாளரை அனுப்புவேன் இக்கூற்றில் துணையாளர் என்பது யாரை குறிக்கின்றது?
மீண்டும் ஒரு முறை, துணையாளரை அனுப்புவேன் இக்கூற்றில் துணையாளர் என்பது யாரை குறிக்கின்றது? இரண்டாவது பொதுக்கேள்வி, இயேசு விண்ணகம் சென்று எத்தனையாம் நாள் தூய ஆவியாரை அனுப்பினார்? மீண்டும் ஒரு முறை, இயேசு விண்ணகம் சென்று எத்தனையாம் நாள் தூய ஆவியாரை அனுப்பினார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றிற்கான விடைகளை பின்வருகின்ற வாட்ஸ்அப் செயலி இலக்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். 074 1626719, 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.